கவிஞர் செல்வா. அடுத்து கவிபாட நான் அழைக்கும் கவிஞர் கவிஞர் செல்வா. நாடகமும் அரங்கியலும் கற்று தீராத தாகத்தால் தமிழதையும் ஆய்ந்து கற்று பேறாய் இளம் கலை பெற்று பின்னும் முதுகலையில் தமிழை பெற முயலும் செல்வா, இப்போது நீ கவி சொல்வா. நாடகமும் அரங்கியலும் கற்று தீராத தாகத்தால் தமிழதையும் ஆய்ந்து கற்று பேறாய் இளம் கலை பெற்று பின்னும் முதுகலையில் தமிழை பெற முயலும் செல்வா, இப்போது நீ கவி சொல்வா. நல்ல தமிழ் சொற்களினால் நறுங்கவிதை தீட்டி வல்ல கவியாராகி வலம் வந்து யாவரினதும் செவிகளினை எட்டி இரக்கமற்றிருக்கின்ற இதயங்களை முட்டி சுரந்திடுமே சுந்தரமாய் இவன் கவிதை பெட்டி. நல்ல தமிழ் சொற்களினால் நறும் கவிதை தீட்டி வல்ல கவி யாராகி வலம் வந்து யாவரினிலும் செவிகளினை எட்டி இரக்கமற்றிருக்கின்ற இதயங்களை முட்டி சுரந்திடுமே சுந்தரமாய் இவன் கவிதை பெட்டி. இரு கவிதை நூல் தந்த கவிஞன் விரும்பி நல் நாவலினை புனைகின்ற கதை சொல்லி வித்தகமாய் விமர்சனமும் விளைநிலத்து பற்றோடு வியந்து தரும் பேச்சும் தம்பிக்கு கைவந்த கலை. இரு கவிதை நூல் தந்த கவிஞன் விரும்பி நல் நாவலினை புனைகின்ற கதை சொல்லி வித்தகமாய் விமர்சனமும் விளை நிலத்து பற்றோடு வியந்து தரும் பேச்சும் தம்பிக்கு கைவந்த கலை. என்னருமை மாணாக்கன் எண்ணற்ற மாணவர்க்கு புகழாசான். என்னருமை மாணாக்கன் எண்ணற்ற மாணவர்க்கு புகழாசான். புது கவிதை புனல் கொண்டு நீராட்ட வந்துள்ளான். புது கவிதை புனல் கொண்டு நீராட்ட வந்துள்ளான். எது கவிதை என்பதனை இங்கிதமாய் உரைப்பதற்கு நிலவே நீ பேசு என்ற மகுடத்தில் சுட்டிப்பாய் அறிவும் அனுபவமும் கூடி முயங்கி நிற்க குரலோசை தாலாட்ட தந்திடுவான் கவிதை. குரலோசை தாலாட்ட தந்திடுவான் கவிதை. செல்வாவே வா, கவி சொல்வாயே வா.
நல்லதோர் கவிமழையில் நயம்பட செப்ப வந்தேன், சொல்லிலோர் அருவி செய்து சொந்த கதை பொழிய வந்தேன். தாயே தமிழே என்னை வாழ வைக்கும் ஈழ மண்ணே, தாயே தமிழே என்னை வாழ வைக்கும் ஈழ மண்ணே, நிலத்திலும் புலத்திலும் நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழ் சொந்தங்களே, ஆருயிர் மஞ்சங்களே. நிலத்திலும் புலத்திலும் நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழ் சொந்தங்களே, ஆருயிர் மஞ்சங்களே. கவி தலைமை கவிஞர் சிந்துதாசன் சகிதம் கவிஞர் சக பாடியரே. கவி தலைமை கவிஞர் சிந்துதாசன் சகிதம் கவிஞ பாடியரே. வணக்கங்கள் கோடி, நானோர் கவிதைக்கு ஆண் சேடி, உங்களை நாடி அழகு தமிழ் பாடி கவியிலே கூடி நிலவை கொஞ்சம் தேடி சொற்களை அழகாய் மூடி கவிதையாக்குறேன் ஆடி. எம் கவியின் தலைப்பு நிலவே பேசு, நிலவே நீ பேசு. வணக்கங்கள் கோடி, நானோர் கவிதைக்கு ஆண் சேடி, உங்களை நாடி அழகு தமிழ் பாடி கவியிலே கூடி நிலவை கொஞ்சம் தேடி சொற்களை அழகாய் மூடி, சொற்களை அழகாய் மூடி கவிதையாக்குறேன் ஆடி. எம் கவியின் தலைப்பு நிலவே பேசு, நிலவே நீ பேசு.
நிலா நித்தியத்தின் முத்து, சத்தமற்ற சங்கீதம், கவிஞர்களின் முதற் கருவி, குவலயத்தின் முதல் விளக்கு, விண்மீன்களின் கடவுள் எல்லாம் இந்த நிலாதான். ஆதலால் நிலவே நீ பேசு. நித்தியத்தின் முத்து, சத்தமற்ற சங்கீதம், கவிஞர்களின் முதற் கருவி, குவலயத்தின் முதல் விளக்கு, விண்மீன்களின் கடவுள் எல்லாம் இந்த நிலாதான். ஆதலால் நிலவே நீ பேசு. அன்றொரு நாள், அன்று ஒரு நாள், அன்று ஒரு நாள் யுத்த மேகத்தின் கால் நடுவே வன்னி மண்ணின் வனப்பற்ற பொழுதில் ஓடினேன். உடைந்துடைந்து ஓடினேன். வாடிய மலர்கள், வண்ணமிழந்த வனங்கள், தேடிய தவிப்புகள், தேய்ந்த உடல்கள், சிதறிய சிதறல்கள், சீறிய பீரங்கிகள், உருமிய வேங்கைகள், ஊரலும் வழி நெடுக நெடுக ஓடினேன். அன்றொரு நாள் உடைந்துடைந்து ஓடினேன். வாடிய மலர்கள், வண்ணமிழந்த வனங்கள், தேடிய தவிப்புகள், தேய்ந்த உடல்கள், சிதறிய சிதறல்கள், சீறிய பீரங்கிகள், உருமிய வேங்கைகள், ஊரலும் வழி நெடுக நெடுக ஓடினேன். மறித்தாள் மரகதத்தாள், ஆம், மறித்தாள் மரகதத்தாள், பேசினாள் இசை விழியால். அவள் பேசினாள் இசை விழியால். உயிர் போற நேரத்திலும் உணர்வெழுதும் மொழி அவள். உயிர் போற நேரத்திலும் உணர்வெழுதும் மொழி அவள். பேசினாள், விடிய விடிய பேசினாள். விடியும் வரை பேசிக்கொண்டே இருந்தாள். நான் இசைந்தே போனேன். இப்படி சில நாள்கள் நீண்டது. யுத்த பிசாசு தனது எச்சில் வாயை அகலத் திறந்து, யுத்த பிசாசு தனது எச்சில் வாயை அகலத் திறந்து அக்கினி மலை உமிழத் தொடங்கியது. வளமை போல் அன்றும் அதே வழியால் சென்றேன். வளமை போல் அன்றும் அதே வழியால் சென்றேன். எரிகணை முகாரிக்க வீடுகள் தீப்பற்ற அன்றும் அவளை அவ்வழி கண்டேன். வருகிறேன் என்றால் நீ தப்பிச்செல் என்றேன். உன்னை பிரியேன் என்றால் என்னை பிரியேல் உன் உயிர் பிரியும் என்றேன். நீ தப்பிச் செல்லென என் வார்த்தைகளால் அவளை சுட்டுக் கொண்டிருந்தேன். அவளோ அந்த பச்சை உடை, வாரி கட்டிய பின்னல், புன்னகைத்த விழிகள், குழந்தைத்தன மொழிகள் அத்தனை குண்டுகளாலும் என்னை சுட்டாள், தொட்டாள், அன்பை நட்டாள். அவளோ அந்த பச்சையுடை, வாரி கட்டிய பின்னல், புன்னகைத்த விழிகள், குழந்தைத்தன மொழிகள் அத்தனை குண்டுகளாலும் என்னை சுட்டாள், தொட்டாள், அன்பை நட்டாள், பின் விட்டாள். எனக்காக விலகும் அவளின் விழிகளை ஒரு கணம், எனக்காக விலகும் அவளின் கை அசைப்பை ஒரு கணம், எனக்காக விலகும் அவளின் புன்னகையை ஒரு கணம் பார்த்துவிட எண்ணியது என் பிஞ்சு நெஞ்சு. இரக்கமற்ற இரவுகளால் உடைந்து கொண்டிருந்த அக்கணம் நிலா மெல்ல உலா ஆனது. என் உள்ளத்துள் உலா செய்தது.
இறுதியாக கண்டேன் அவள் வதனம். இற்றை வரை ஒளிகிறது, இற்றை வரை ஒளிர்கிறது அவள் புன்னகை முகம். நிலவே, உனக்கு நன்றி மட்டும் போதுமா? என்னைப் போல் எத்தனை பொழுதுகளை இந்த ஈழக் கவிதைகளால் எழுதி அழகு பார்ப்பேன். நிலவே, உனக்கு நன்றி மட்டும் போதுமா? நந்திக்கடல் அவலத்திலும் ஆனந்த மழையை தந்தவள் நிலா நீதானே. நந்திக்கடல் அவலத்திலும் ஆனந்த மழையை தந்தவள் நிலா நீதானே. உனக்கு நன்றி மட்டும் போதுமா? இன்று வருடங்கள் 10 கடந்தது, அவளை காணவில்லை. இன்று வருடங்கள் 10 கடந்தது, அவளை காணவில்லை. அவ்விடம் சென்று அவளுக்கு ஒரு கவிதை நட்டேன். அவ்விடம் சென்று அவளுக்கு ஒரு கவிதை நட்டேன். அவ்விடத்தின் மேல் கூடு கட்டி குஞ்சு பொரித்தன நவீன துட்ட கைமுனுக்கள். அவ்விடத்திலே கூடு கட்டி குஞ்சு பொரித்தன நவீன துட்ட கைமுனுக்கள். என் கவிதைகளையும் என்னையும் சேர்த்து பரிகசித்தன. அவளை தேடிய பொழுதுகளை பார்த்து பார்த்து எள்ளிநகை செய்தன. சிலர் சொன்னார்கள் இவன் கவிதை பித்தன் என்று. சிலர் சொன்னார்கள் அவள் அந்த புனித குழியில் உறங்குகிறாள் என்று. சிலர் சொன்னார்கள் அவள் காணாமல் ஆக்கப்பட்டு விட்டாள் என்று. நிலவே, நீ மட்டும் மௌனமாக இருந்தாய், என் அவலத்தை ஆறுதலாக தாலாட்டிக் கொண்டு. அன்பே, நான் இன்னும் மாறவில்லை, இனியும் மாறப்போவதில்லை. காலங்கள் ஓடின, கடல்கள் வற்றின, நந்திக்கடல் உதிரங்கள் உறைந்து போயின. என்றாலும் நான் உனக்காக கவிதை எழுதுவதை நிறுத்தப் போவதில்லை. ஏன் தெரியுமா? உன்னையும் என்னையும் பார்க்கச் செய்த அந்த நிலவு இன்று வரை உலகை விட்டு போகவில்லை. அந்த நிலவு என்னும் மாறவில்லையே. அது தேய்ந்தாலும் தோன்றுகிறதல்லவா? நமது ஈழ நினைவுகளைப் போல அது தேய்ந்தாலும் தோன்றுகிறதல்லவா? எங்கள் புன்னகைகளுடனும் துயரங்களுடனும் போகுமிடமெல்லாம் நிலவு வருகின்றதல்லவா? சிறு வயதில் கூட அங்கவார் அம்புலி மாமா, சிறு வயதில் கூட அங்கவார் அம்புலி மாமா அம்மா சொல்லுவாள். குழந்தையான நான் வாயை திறந்து நிலாவை விழுங்குவேன். அக்கணம் ஒரு திருவோசா உருண்டையையும் சோற்று பருக்கை உருண்டையும் அம்மா வாயுக்குள் நுழைப்பாள். அம்மாவுக்கும் எனக்குமான அழகான பந்தத்தை ஆரம்பித்தது அந்த நிலா தானே. அம்மாவுக்கும் எனக்குமான அந்த அழகான பந்தத்தை ஆரம்பித்தது அந்த நிலா தானே. அமுதமழை பொழிகிறது அந்த நிலவிலே, உந்தன் அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அமுதமழை பொழிகிறது அந்த நிலவிலே, உந்தன் அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. பாடினான் ஒரு பாவலன். பசுமையான இந்த காதல் வரிகளைப் போல எந்த வரிகள் உயிர்க்கும் இந்த உலகில்? நிலவே நீ இல்லாத காதல் வாழுமா? நீ இல்லாத சாதல் நீளுமா?
தென்னங்கீற்றருகே தெவிட்டாத தமிழ் மருங்கே தேவதை குந்தன் கூந்தல் குளத்தே என் விரல் படகு நீச்சல் அடிக்க. தென்னங்கீற்று அருகே தெவிட்டாத தமிழ் மருங்கே தேவதை குந்தன் கூந்தல் குளத்தே என் விரல் படகு நீச்சல் அடிக்க நிலவே நீ வந்து பேசாயோ. இரவால் நாம் பிணைகையில் துயரால் நாம் எரிகையில் தூரவாய் யாம் அகலையில் வீணே பொழுது கழிகையில் நிலவே நீ வந்து பேசாயோ. இரவால் நாம் பிணைகையில் துயரால் நாம் எரிகையில் தூரவாய் யாம் அகலையில் வீணே பொழுது கழிகையில் நிலவே நீ வந்து பேசாயோ. ஆடி குடத்தடையும் பாம்பு போல் பாடி மௌனம் கவ்வும் நிசப்தத்தில், ஆடி குடத்து அடையும் பாம்பு போல் பாடி மௌனம் கவ்வும் நிசப்தத்தில் கவிதை சாடி நான் திறந்து பாவுலகில் பறந்திட நிலவே நீ வந்து பேசாயோ. ஆடி குடத்தடையும் பாம்பு போல் பாடி மௌனம் கவ்வும் நிசப்தத்தில் கவிதை சாடி நான் திறந்து பாவுலகில் பறந்திட நிலவே நீ வந்து பேசாயோ. உன்னை பாடாதவன் ஒரு கவிஞனா? நீ இல்லையெனில் பூமிதனில் புன்னகை நீளுமா? வெள்ளி நிலா விளக்கேற்றும் நேரம் என்றான் ஈழப்புலவன். நாளைக்கு நிலவு வரும் நாம் இருக்க மாட்டோம் என்றான் மற்றொரு புலவன். இரவு தெருக்களில் வெள்ளித்திரை நீதானே, அள்ளி குறையா ஆனந்தமலை நீதானே, தள்ளி நின்று உலாவும் பிரபஞ்ச புஷ்பம் நீதானே, புதினங்கள் ஆயிரம் பாயிரமாக்கும் பவனம் நீதானே, பந்தங்கள் பசுமை மீட்டும் இரவின் அசுபம் நீதானே, ஆத்ம கூடலுக்கு ஆதி ஔடதம் நீதானே, மேற்கில் சுடரும் பூக்கும் புன்னகை நீதானே, ஆக்கும் ஆண்டவன் சூடிய வளைகாப்பு நீதானே. ஆதலால் பேசு அகிலத்தின் அன்பென வீசு, ஆதலால் பேசு நிலவே அகிலத்தின் அன்பென வீசு. நிலமிழந்த ஈழத்தோனுக்கு கடைசி நிம்மதி இந்த நிலாதான். நிலமிழந்த ஈழத்தோனுக்கு கடைசி நிம்மதி இந்த நிலாதான். உடையுண்ட கல்லறை மேனியரை தேடுவதும் அங்கேதான். உடையுண்ட கல்லறை மேனியரை தேடுவதும் அங்கேதான். தனிமை எம்மை கொன்று தின்கையில் நிதர்சன ஆறுதல் தருவதும் இந்த நிலாதான். தனிமை எம்மை கொன்று தின்கையில் நிதர்சன ஆறுதல் தருவதும் இந்த நிலாதான். நந்திக்கடல் நாம் நின்று துன்பச் சிலுவை சுமந்த போது அப்பப்ப வந்து ஆறுதல் மொழிகளை பாடிய அழகிய சங்கீதம் இந்த நிலாதான். நந்திக்கடல் நாம் நின்று துன்பச் சிலுவை சுமந்த பொழுது அப்பப்ப வந்து ஆறுதல் மொழிகளை பேசிய அழகு சங்கீதம் இந்த நிலாதான். இன்ப வழிகாட்டியது நிலாதான். ஆதலால் நிலவே நீ பேசு, நீ பேசையில் நாம் ஊமை வெளிகளால் உறைந்து போய்விடுவோம். நிலவே நீ பேசு. தமிழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.
ஈழத்தமிழர்க்கு கடைசி நம்பிக்கை நிலவு விண்மீன்களின் கடவுள். உடைந்துடைந்து ஓடினேன், ஊரழுத கண்ணீரை உரமாக்கி காட்டினான். ஊரழுத கண்ணீரை உரமாக்கி காட்டினான். போரின் கோரமதில் பற்றின் ஆர்வத்தை பகிர்ந்திட்டான். புறமும் அகமும் கலந்து திறந்த கவி தந்திட்ட கவிஞனே உந்தனுக்கு என் நன்றிகள்.
கவிஞனே, உந்தனுக்கு என் நன்றிகள். அடுத்து கவிபாட நான் அழைக்கும் கவிஞர் தே பிரியன். கவிஞர் தே பிரியன். இசைப்பாடல் எழுதுகின்ற இளவரசே தே பிரியன். இசைப்பாடல் எழுதுகின்ற இளவரசே தே பிரியன். நசையி வந்த நல்லுள்ள கவிஞனே, நாளை இந்த நாட்டின் நல்ல கவி அரசனாகி நிமிரவுள்ள காளையே கவிக்கடலே, கவியரங்கம் பல செய்த கவியூற்றே, கவியரங்கம் பல செய்த கவியூற்றே. கிளிநொச்சி தந்த மகன், விழிமாறா பயணி, விழிமீது விழி வைத்து வேதனையின் சிரசறுக்க ஒளிகொண்டு கவிதையிலே உலாவுகின்ற உத்தமனே, ஒளிகொண்டு கவிதையிலே உலாவுகின்ற உத்தமனே, விழிமூடி போகாது எம் வீரம் என்ற வார்த்தையினை விரல்களுக்குள் பூட்டி விடுதலை கவித்தேர் வீதிகளில் ஓடவிட்ட வித்தகனே, விழிமூடி போகாது எம் வீரம் என்ற வார்த்தையினை விரல்களுக்குள் பூட்டி வித்தக கவித்தேர் வீதிகளில் ஓடவிட்ட வித்தகனே, சேதி என்ன சொல்வதென்று நிலவை பேச வைக்க நித்தியனும் இங்கு வந்தான். சேதி என்ன சொல்வதென்று நிலவை பேச வைக்க நித்தியனும் இங்கு வந்தான். பிரியன் இவன் கவி படமெடுத்தாடும் விரியன். பிரியன் இவன் கவி படமெடுத்தாடும் விரியன். எப்போதும் வெளிப்படுத்தி வெட்ட வெளிச்சமென காட்டுவதில் உரியன். உண்மை கவிதந்து உள்மனதை வெல்வதிலே அரியன், உள்மனதை வெல்வதிலே அரியன். எங்கள் பிரியனே மங்கா கவிதர மாண்புடன் வருக, மா கவிதை தருக. மாண்புடன் வருக, மா கவிதை தருக.
தமிழ்த்தாயின் செந்தமிழ் என் நாவ் சுரக்க, வானின் வெண்புரை கவியாய் மிதக்க, மாதுளம் கனிபோல் அவையோர் சுவைக்க, பாற்கடல் சொற்களை.